தெய்வீக இல்லறவாழ்வு கருத்து 39. வீட்டிற்குள் பொழுதுபோக்கு அம்சங்கள் உருவாக்குதல் வேண்டும். ஆடல் பாடல் ஓர் மூச்சு பயிற்சி.
மானின் இனம் கொடுத்த விழியாட அந்த விழி வழி ஆசைகள் வழிந்தோட நல்ல மாதவி பொன்மயிலாள் தோகை விரித்தாள் வண்ண மையிட்ட கண் மலர்ந்து தூது விடுத்தாள்.
வீட்டில் உள்ள பெண்கள் நடனம் எப்போதும் கற்றுக்கிட்டு இருப்பாங்க. அது எதனாலனா இதுவும் ஒரு நல்ல ஒரு உடற்பயிற்சி ஆகும். அந்த நடன பயிற்சி இருந்துக்கிட்டே இருந்தால் எந்த காலத்துலேயும் அவங்களுடைய உடலுக்கு எந்தவித நோயும் வராது. அதே நேரத்தில் உடல் குண்டாகாது, அந்த உடம்பு உப்பி போகிறது இந்த மாதிரி வேலைகள் செய்யாது. உடலுடைய அனைத்து பகுதிகளும் நல்ல ஒரு பர்ஃபெக்டாக இருப்பாங்க. இந்த மாதிரி இருக்கிறது துணைக்கு ரொம்ப பிடிக்கும். அதனால் எப்போதும் வீட்டில் நடன பயிற்சி ஒரு நாளைக்கு ஒரு 10 நிமிஷமாவது நீங்கள் செஞ்சுக்கிட்டு இருங்க. அடுத்ததாக பாடல்.
யாரது சொல்லாமல் நெஞ்சள்ளி போவது, தாழாத பெண்மை வாடுமே பாடுமே. யாரது சொல்லாமல் நெஞ்சள்ளி போவது.
பாடலை நம்ம சாதாரணமாக பாடிட முடியாது. நீங்கள் ஒரு பாடல் பாடி பாருங்கள், தானாகவே உங்களுக்கு ஒரு மூச்சு இழுக்கும். அதனால் வீட்டில் இது சின்ன பசங்க பெரியவங்க எல்லாருமே ஒரு மூச்சு பயிற்சிக்காகவாவது தினமும் ஒரு பாடல் பாடுங்க. கோவில்கள்லாம் ஏன் பாடல்கள் வச்சாங்கன்னா, இந்த பாடல்கள் மூலமாக அவங்களுடைய மூச்சு பயிற்சியை ஒரு நல்ல ஒரு நிலைமைக்கு கொண்டு வர்றதுக்காக தான் பாடல்கள் வச்சுருக்காங்க. நீங்கள் உங்கள் துணையோட சேர்த்து உங்களுடைய பசங்க பெரியவங்க எல்லாருமே கூட சேர்ந்துக்கோங்க. சேர்ந்து அப்பப்போ வாரத்தில் ஒரு நாளாவது பாடல் பயிற்சியில் ஈடுபடுங்க. இது குடும்பத்தில் ஒரு சந்தோஷமான நிகழ்வை கொடுக்கும். அதே நேரத்தில் நல்ல ஒரு மூச்சு பயிற்சியாகவும் இருக்கும். இந்த விதமான பயிற்சிகள் குடும்பத்தில் உள்ள அனைவரோடையும் இணைந்து செய்யும்போது எல்லாருக்கும் ஒரு நல்ல பொழுதுபோக்காகவும் அமையும். அதே நேரத்தில் எல்லார்கிட்டையும் ஒரு நல்ல ஒரு பிடிப்பு ஏற்படுத்தும். அதனால் வாரம் ஒரு நாளாவது ஆடல் பாடல் அப்படின்ற ஒரு பயிற்சியில் எல்லாருமே ஈடுபடுங்க.